யாருக்காக கார் கதவை திறந்து விட்டார் ajith kumar? நெகிழ்ச்சி சம்பவம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த cricket வீரரான நடராஜன் TNPL போட்டிகள் மூலமாக IPL தொடரில் விளையாடி அதில் பிரகாசித்து பின்னர் இந்திய அணிக்கு டெஸ்ட், ஒருநாள் மற்றும் t20 ஆகிய மூன்று வடிவிலான போட்டிகளிலும் விளையாடியுள்ளார். தற்போது தமிழ்நாட்டிலிருந்து இந்திய cricket அணிக்கு செல்லும் ஒவ்வொரு வீரர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக மாறியுள்ளார். ஆனால் அவருக்கு அடுத்தடுத்து சர்வதேச போட்டிகளில் வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இதற்கு அவரின் காயமும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. காயம் காரணமாக ஓய்வில் இருந்த அவர் இப்போது மீண்டு வந்துள்ளார். தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக IPL தொடரில் சிறப்பாக செயலாற்றினார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் இந்திய cricket வீரர் நடராஜன் சமீபத்தில் தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடினார். இவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் நடிகர் ajith பங்கேற்றிருந்தார். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோவாக இருக்கும் ajith தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என இரண்டு திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இதில் விடாமுயற்சி படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. இதை முடித்த பின் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பில் இணைவார். இதற்கிடையே துபாயில் ரேஸ் கார் ஓட்டும் இடத்திற்கு சென்ற நடிகர் ajith அங்குள்ள கார்களை தேர்ந்தெடுத்து அதற்கான சாலையில் ஓட்டி பார்த்தார். அப்போது ajith மணிக்கு 230 கிலோமீட்டர் வேகத்தில் காரை இயக்கியது வீடியோவில் பதிவாகியுள்ளது. சில மாதங்களுக்கு முன் விடாமுயற்சி படப்பிடிப்பில் ஏற்பட்ட கார் விபத்தில் ajith காயமடைந்தார். ஆனால் மீண்டும் பயம் இல்லாமல் காரை இவ்வளவு வேகத்தில் இயக்கியது ரசிகர்களிடம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ajith சந்திப்பு பற்றி நடராஜன் சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் t20 உலகக்கோப்பை தொடரில் இந்தியா ஆஸ்திரேலியா சூப்பர் 8 போட்டியின் போது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் சேனலில் கமெண்ட்ரி நிகழ்ச்சியில் நடராஜன் பங்கேற்றிருந்தார். அப்போது நடராஜனிடம், நீங்கள் உங்கள் பிறந்த நாளன்று நடிகர் அஜித்தை சந்தித்த பிறகு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் செய்தீர்கள், அந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று வர்ணனையாளர் கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த நடராஜன், அந்த பிறந்த நாள் எனக்கு மிகவும் ஸ்பெஷலான ஒன்று. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் பிசியோதெரபியான ஷாம் சுந்தர் மற்றும் தனசேகரன் ஆகியோர்தான் அஜித்துக்கு தனிப்பட்ட முறையில் பயிற்சியாளர்களாக இருக்கிறார்கள். நான் எதிர்பார்க்கவில்லை. அன்று ஹைதராபாத் அணியுடன் இரவு உணவு சாப்பிடத்தான் சென்றேன். திடீரென சர்ப்ரைஸாக இருவரும் அஜித்தை மீட் பண்ண வைத்தார்கள். கேக் வெட்டி கொண்டாடினோம். நான் அஜித்துடன் வீடியோ காலில் தான் பேசியிருக்கிறேன். அவரை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் நேரில் சந்திக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக நினைத்திருந்தேன். ajith ரொம்ப எளிமையானவர். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தபோது எல்லோருடைய கார் கதவையும் திறந்துவிட்டு வழி அனுப்பி வைத்தார். அவரை சந்தித்தது வேறு மாதிரியான உணர்வாக இருந்தது. அந்த நாளை என்னால் மறக்க முடியாது என நடராஜன் நெகிழ்ந்து கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.